அம்மா என்னோட T-shirt எங்கம்மா? ஏம்மா அங்கே போய் காய போட்டாங்க? எறும்புலாம் எறுமா இங்கே தானே அம்மா காய போட்டாங்கன்னு சொன்னாங்க, காணுமே. பசங்களா என்னோட T-shirt வெளில காஞ்சது பார்த்தீங்களா யாராச்சும்?
என்ன கலர் T-shirtண்ணா?
வெள்ளை கலரும் காக்கி கலரும் கலந்த மாதிரி இருக்கும்.
அண்ணா, நீங்க சொல்ற கலர்ல உங்க தங்கச்சி ஒரு T-shirt போட்டுருக்கீங்க.
அவ பார்த்த வேலை தானே அது. இரு வரேன். என் மட்டும் வரங்க.
என்ன?
என் T-shirt எதுக்கு போட்டா?
உன் காசுல வாங்கினா அப்பா காசுல தானே வாங்கினா, அப்ப எனக்கும் சொந்தம் தான்.
கண்ணாடியும் சட்டையும் ஆளும். சி
ஏ மொட்டை பாட்டி, இங்க வா.
என்ன
உனக்கு இந்த T-shirt வேணும்னா எனக்கு முறுக்கு பிசா தெரியா?
முறுக்க வச்சு பீஸாவா செஞ்சிருவோம். அடுப்புல தோசைகளை வச்சு அதில் ஒரு கரண்டி நெய்யை ஊற்றி ஒரு கரண்டி மாவு எடுத்து சின்ன ரவுண்டும் இல்லாமல் பெரிய ரவுண்டும் இல்லாமல் பொதுவாக ஒரு ரவுண்டு ஊற்றி விட்டு அதுக்கு மேலே மேலாப்புல பரவாயில்னு சாஸை ஊற்றி ஒரு கோழி முட்டையை அதுக்கு மேலே கலங்காம ஊற்றி கரண்டி வச்சு கலங்காத முட்டையை கலக்கி விட்டு அதுக்கு மேலே முறுக்கை உடச்சி விட்டு தூவி விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு வேக வச்சு எடுத்தா அவ்வளோதான், வெறித்தனமா முறுக்கு தோசை ரெடி. தங்கச்சி இருந்தா முறுக்கு தோசை.
ஐ குடுண்ணா. அண்ணா, முறுக்கு தோசை டேஸ்ட் வேற லெவல்ல.